எந்த குறையும் இல்லாமல் சாப்பாடு வர நேரத்துக்கு பசிக்கு எல்லாமும் சூப்பராக இருந்தது.
ட்ரெயினில் சாப்பாடு, ட்ரெயினில்.
ட்ரெயின் சாப்பாடு எல்லோரும் சூப்பராக இன்னமும் வச்சுக்கிறோம், சாப்பிடுவோம்.
நன்றிங்க நன்றிங்க. ஐயா, இந்த ஹாப்பி டூர்ஸில் வந்தீங்களா, சாப்பாடு தரிசனம் அதெல்லாம் எப்படி இருந்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நல்லா இருந்தது. நல்லா இருந்தது.
இந்த எங்கே சுப்பிரமணியா ஒரு அண்ணன் கூட வந்தீங்க இல்லையா? விழுப்புரம் மாவட்டம்.
ஆமாம், சுப்பிரமணியம். ஆமாம், விழுப்புரம் சுப்பிரமணியம் கூட தான் வந்தோம்.
எத்தனை பேர்? சாப்பாடு தரிசனம், இந்த காசி விஸ்வநாதர் சிலாச்சி போட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
நல்லா இருந்ததுங்க.
ட்ரெயின் சாப்பாடு கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க.
இந்த ஹாப்பி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் வந்தீங்களே, சாப்பாடு தரிசனம் சுற்றி பார்த்தது எல்லாம் எப்படின்னு சொல்லுங்க ஐயா.
நல்லா நல்லா.
எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் எண்ணாயிரம் கிராமம் எண்ணாயிரம் வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போதைக்கு காசி போய் திரும்பி வந்திருக்கிறோம்.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு 35 பேர் வந்திருக்கோம். 35 பேர் நல்லா தரிசனம் கிடச்சிது. நல்ல முறையில் சாப்பாடுலாம் நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நாங்கள் இந்த இவ்வளோ டூர் நாங்கள் அனுபவிச்சதில்லை, நல்ல முறையில் அனுபவிச்சிருக்கோம்.
நன்றிங்க. சாப்பாடு தரிசனம் தங்கின இடம்
எல்லாம் நல்லா வசதியாக இருந்தது சார். எல்லாமே எந்த குறையும் இல்லை எங்களுக்கு. எல்லாம் அண்ணன் நல்லா ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தார்.
நன்றிங்க நன்றிங்க ஐயா. இந்த ஹாப்பி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸில் வந்தீங்களே, சாப்பாடு தரிசனம் காசி கயா அலகாபாத் அந்த அயோத்தி சுற்றி பார்த்தது போட்டு ஜீப்பெல்லாம் எப்படி இருந்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் விழுப்புரம் ரிட்டையர்ட் டிரான்ஸ்போர்ட் டிரைவர். இது என் ஃப்ரெண்டு மூலிமா வந்து இது Happy Tours, Happy Travels இது டூர். இது நாங்கள் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஜென்டிலான ஒரு இது பிஹேவியரு, மரியாதை, அந்த சாப்பாடு கீப்பாடுலேருந்து டூர் எடுத்துன்னு போய் சுற்றி காமிச்சதுலேருந்து எங்கள் கூட வந்து ஒரு 2 பேர் மிஸ் ஆகிட்டாங்க அயோத்தியில். ஆனால் அவருக்கு எல்லா ஆளும் இருக்கிறாங்க, எல்லா ஆளும் இருக்கிறாங்க. அங்கங்கே ஆளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே அந்த 2 பேரும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கூப்பிட்டு வந்து எங்கள் குரூப்பில் விட்டுட்டாங்க. நல்ல ஒரு இது. இது சீப் அண்ட் பெஸ்ட்டாக தெரியுது எங்களுக்கு. நான் நிறைய டூர் போயிருக்கேன், அயோத்தி இதெல்லாம் போயிருக்கிறேன், ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லாம் போயிட்டு. ஆனால் இது வந்து அது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் டூரு. இது வந்து ஒரு நல்ல ஒரு பயணமாக இருந்தது, சிறப்பாக இருந்தது.
ரொம்ப நன்றிங்க நன்றிங்க.